நான் பிரஜல குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் நான் இந்த வேளையில் மிகவும் ஒரு கவலையோடு சில செய்திகளை மன்னார் மக்களோடும் எங்களுடைய நாட்டு மக்களோடும் பகிர்ந்து கொள்ள முன் வந்திருக்கிறேன். ஒன்று, திட்டமிட்ட முறையில் எங்களுடைய மன்னார் மாவட்டமும் அதனுடைய வளம் கொழிக்கின்ற நிலமாக இருக்கிற எங்களுடைய தீவும் அழிக்கப்பட்டு கொண்டு வருவதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், எங்களுடைய மக்கள் நன்றாக புரிந்து அதற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற நோக்கோடு கருத்துக்களை இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். மிகவும் துரிதமாகவும் வேகமாகவும் அழிவு நிலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற எங்களுடைய தீவு, அதற்கு பல்வேறு அதிகாரிகளும் பல அரசு சார்பற்ற நிறுவனங்களும் பல தொழில் நிறுவனங்களும் அதற்கு முன்னுரமாக செயற்பட்டு கொண்டு வருவதை இந்த நாட்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கு, அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுடைய எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கனிய மண் அகழ்வு பணிகளிலும் அத்தோடு காற்றலை உயர் மின் வலு உற்பத்தி திட்டங்களிலே ஈடுபடுவதையும் காணக்கூடியதாக இருக்குது. அதனாலே மக்களுடைய காணி சட்டவிரோதமாக அபகரிக்கப்படுவதையும் மக்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய வகையில் செயற்படுவதையும் காணக்கூடியதாக இருக்குது. அதனாலே மக்களுடைய எதிர்கால வாழ்வும் இருப்பிடமும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதும் பல பொருள் பொருளியல் நிபுணர்களும் பல வாழ்வியல் மனித வாழ்வியல் சார்ந்த நிபுணர்களும் பல ப பகுதியல் நிலம் சார்ந்த நிபுணர்களும் இந்த கருத்துக்களை இந்த நாட்களில் முன்வைத்து எங்களோடு சார்பாக நின்று உழைத்து கொண்டிருக்கிற வேளையில் அந்த உண்மைகளை உள்வாங்காமல் பல அதிகாரிகளுடைய ஆதரவோடு பல நிறுவனங்கள் மக்களுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டு வருகின்ற வேளையில் சில வேண்டுகோளை என்னுடைய நாட்டு மக்களுக்கும் என்னுடைய மன்னார் மக்களுக்கும் நான் இந்த வேளையில் துரிதமாக வெகு விரைவாக வைக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்குள்ளே நான் இருக்கிறேன். முதலாவது, எந்த விதத்திலும் இந்த பல்தேசிய நிறுவனம், அதாவது மக்களை மக்கள் அழிவில் எந்த விதமான அக்கறையும் கொள்ளாமல் லாபத்திலே க கருத்தில் கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் மக்களுடைய வாழ்விடங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வருகின்ற எந்த ஒரு நிறுவனத்திற்கும் எந்த ஒரு தொழில் சார்ந்த கம்பெனிகளுக்கும் உதவி செய்ய வேண்டாம் என்றும் ஒத்தாசை செய்ய வேண்டாம் ஒத்துப்போக வேண்டாம் என்றும் நான் கேட்டுக்கொள்ளும் இந்த வேளையிலே அதிகமாக இரண்டு மண் அழகு அகழ்வு நிறுவனங்களும் மூன்று காற்றலை நிறுவனங்களும் ம மக்கள் மன்னார் மக்களுக்கு எதிராக மிகவும் மிகவும் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த வேளையை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு பலரை பணம் கொடுத்து வாங்குகின்ற நிலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் எங்களுடைய ஏழ்மை நிலையில் இருக்கிற மா மக்கள். அதனாலே மக்களுடைய வாழ்வுக்கு தாங்கள் கை கொடுப்பதாக பொய் சொல்லி அந்த மக்களை இந்த திட்டங்களை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தி அந்த திட்டங்களை முன்னெடுக்கிற முயற்சியில் அவர் செயற்பட்டு கொண்டிருக்கிறது ஒன்று. அடுத்து அவருடைய காணிகளை மிகவும் அதிகூடிய பணம் கொடுத்து வாங்கி தமக்கு சொந்தமாக்கி கொண்டு எங்களுடைய வாழ்விடங்களை பறிக்கின்ற ஒரு நிலையும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தோடு எங்களுடைய பட்டதாரிகளுக்கு அதி உயர்ந்த சம்பளம் தருவதாக சொல்லி வேலைக்கு அமர்த்துகின்ற திட்டங்களும் அண்மை காலங்களில் நடந்து திரைமறைவில் நடந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலே ஒட்டுமொத்தமாக மன்னார் மறை மாவட்ட மக்க மன்னார் மாவட்ட மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதற்கு எதிராக போராட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, எந்த விதத்திலும் இதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும் எந்த விதத்திலும் ஒத்து போகக்கூடாது என்றும் நான் மக்கள் சார்பிலே தாழ்மையோடு உங்களோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய பணி மிகவும் ஒரு புனிதமான பணி என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் எங்களுக்கு எந்த மரணம் வந்தாலும் மக்களுடைய வாழ்விடங்களை இழப்பதையும் எங்களுடைய இயற்கை பறிபோவதையும் நாங்கள் அனுமதிக்கக்கூடாது என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். சம்பந்தமாக ஜனாதிபதி மாளிகைக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம், அலுவலகத்திற்கும். அத்தோடு வந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற பிரதிநிதிகளுக்கும் இந்த சம்பந்தமாக சொல்லப்பட்டு அதற்கு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத முடிவுகளை எடுத்து காற்றலை மின் உற்பத்தி திட்டத்தை மன்னார் தீவுக்கு வெளியே கொண்டு போவதாக வாக்களித்திருந்தும் அதுக்கு எதிரான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு மன்னார் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு விரோதமாகவே எல்லா நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருப்பது இந்த வேளையிலே மிகவும் கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணகழ்வு திட்டமானது மக்களுக்கு விரோதமான திட்டமானது இரண்டு மிகப்பெரிய நிறுவனங்களினால் கம்பெனிகளாலே நடைபெறும். ஒன்று வந்து மாஸ் மினரல் கம்பெனி, அடுத்தது டைட்டானியம் சாண்ட் மினரல் கம்பெனி. ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட இரண்டு கம்பெனிகளும் மிகவும் துரிதமாக மக்களுடைய காணிகளை தங்களுடைய சொந்த பெயரில் எடுத்துக்கொண்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மக்களிடமிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் மக்கள் பலர் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள் என்பது பல மக்களுடைய புகார்களிலிருந்து அறியக்கூடியதாக இருக்குது. ஆகவே மக்கள் விழிப்பாக இருந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மக்கள் அமைப்புகள், மீன்பிடி சங்கங்கள், அபிவிருத்தி சங்கங்கள், மாதர் அபிவிருத்தி சங்கங்கள், ஏனைய கோவில், பள்ளி, ஆலய நிர்வாகங்கள் இதில் துரிதமாக விழிப்புடன் இருந்து இதற்காக எதிராக செயற்படுவதன் வழியாக மட்டும்தான் இந்த ஆபத்திலிருந்து எங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியும் என்பதை பல எங்கள் மேல் அன்பு கொண்ட பலர் எங்களுக்கு தங்களுடைய ஆதரவை சொல்லிக் கொண்டிருக்க இந்த இதன் வழியாகத்தான் இந்த மிகப்பெரிய நிறுவனங்களை எங்களுடைய மண்ணிலிருந்து அகற்ற முடியும். ஆகவே எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதற்கு ப ஒத்துழைக்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் உடனடியாக ஒன்று சேர்ந்து வருகின்ற இந்த மூன்று கிழமைகளே பல்வேறு நடவடிக்கைகளை எங்களுடைய மன்னார் பிரேஜித குழு மேற்கொள்ளவிருக்கிறோம். முதலாவது எல்லா மக்களிடமும் கையெழுத்து வாங்கி உடனடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கிற ஒரு நடவடிக்கையும், எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு எதிர்ப்பு ஊர்வலத்தை செய்ய திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதற்கு எல்லா மக்களும் அன்றைய நாளிலே தொழில்கள் அனைத்தையும் நிறுத்தி எங்களுடைய அழிவிலிருந்து இந்த மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிற பட்டதாரிகளும் இளைஞர்களும் இந்த விடயங்களில் தங்களை ஈடுபடுத்தாது இதற்கு எதிராக செயற்பட்டு வருங்கால மக்களுக்கு எங்களுடைய சந்ததிக்கு ஒரு ஆரோக்கியமான நிலத்தையும் சூழ்நிலையும் இயற்கை வளம் நிறைந்த ஒரு வாழ்வையும் கொடுக்க எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதில் அவதானிக்கக்கூடிய ஆய்வுகளிலிருந்து வந்த முடிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட போகின்ற சமூகமாக மீனவ சமூகம் அமைகின்றது. அவர்கள் இரண்டு மிகப்பெரிய இந்த திட்டங்களாலும் பாதிக்கப்பட போகின்றார். ஒன்று, காற்றலையினாலே மிகப்பெரிய பாதிப்பை அவர் சந்திக்க போகிறார். ஒன்று, அவருடைய மீன்பிடி இடங்களும் வாழ்விடங்களும் அவருடைய மீன்பிடி வளமும் பாதிக்கப்பட போகின்றது. அடுத்ததாக பல ஆண்டுகளாக எடுக்க போக இருக்கின்ற கனியமண் அகழ்வினாலே எங்களுடைய கரையோர பகுதிக்குள்ளே தண்ணி புகுந்து எங்களுடைய மக்களுடைய மீன்பிடி தொழிலும் அவருடைய கரையோரங்களும் பாதிக்கப்பட்டு ஒரு எதிர்காலம் இல்லாத ஒரு நிலமாக எங்களுடைய நிலம் மாற்றம் அடைய போகிறது என்பதை மிகவும் ஒரு கவலையோடும் பயத்தோடும் இந்த இடத்துல பதிவு செய்வதனாலே எல்லா மீனவ சமூகங்களும் இந்த வேளையில விழித்தெழுந்து உங்களுக்கிடையே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கலைந்தறிந்து விட்டு எதிர்கால சந்ததிக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு ஒத்துழைத்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.